கடந்த 2 நாட்களாக தன் மேலதிகாரியின் கட்டளைக்கு இணங்க ஊர் ஊராக சென்று மார்க்கெட்டிங் முடித்து அன்றுதான் ஊர் திரும்பி இருந்தான் கதிரேசன் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டினுள் பிரவேசித்து டை என்ற பெயரில் கழுத்தில் சுற்றியிருந்த பாம்பை கழற்றி வீசிவிட்டு தொப்பென்று சோஃபாவில் அமர்ந்தான் கதிரேசன். விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடா ஒரு கப் காஃபி கொடு. தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லப்புறத்துல உட்கார்ந்து இருக்கார் என்று கேட்டான். நீங்களே கேளுங்க அந்த கன்றாவிய. காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எழுந்திருச்சு உள்ள வாங்க என்று சொன்னான். தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோஃபாவில் அமர்த்தினான். ஏம்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க என்று கேட்டான். அவர் சொல்ல தயங்கினார். எதுவா இருந்தாலும் சொல்லுங்கப்பா என்று சொன்னான். அவர் சொல்ல மாட்டார், நானே சொல்றேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறார். கேட்டா எங்கேயோ வச்சு தொலைச்சிட்டேன்னு தெரியலமா அப்படின்னு சொல்றார். அவர் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லா தன்மையுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவர் பேங்க்ல வேற கேஷியரா இருந்தார். எப்படிதான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தாருன்னு தெரியல என்று சொன்னாள். விமலா, நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல என்று கதிரேசன் சொன்னான். எங்க வச்சுப்பா தொலைச்சிங்க என்று கேட்டான். தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்ப்பா எனக்கும் புரியல. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு EB ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர் வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் இருக்கார்ல சேஷாத்ரிய, அவரை வழியில பார்த்தேன். அவரும் EB ஆபீஸுக்கு தான் போகணும்னு சொன்னார். நானும் அவருமா பேசிக்கிட்டே நடந்து போனோம். அங்கே ஒரே கூட்டமாக இருக்குது. கூட்டம் குறையட்டும்னு நானும் அவருமா ஒரு மர நிழலில் உட்கார்ந்துருந்தோம். தாகமாக இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு நானே காசை கொடுக்கலாம்னு திரும்பி பார்த்தா பேக்கை காணோம். கடைசியில் இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான் காசை கொடுத்தார் என்று சொல்லி முடித்தார்.
அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லப்பா, அவன் என் முன்னால தானே இருந்தான். பின்னால இருந்த வேற யாரோ தான் எனக்கு தெரியாம எடுத்திருக்காங்க என்று சொன்னார். உடனே விமலா குறுக்கிட்டார். பணப்பையை யாராச்சும் பின்னால வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமா இருக்கு. சொந்தமா சம்பாத்தியம் இருந்தா தானே காசோட அருமை தெரியும் என்று சொன்னார். என்னோட புருஷன் சம்பாதிக்கிறத வேற எவனோ திங்கணும்னு விதி என்று பேச்சை ஆரம்பித்தாள். இந்த ஒரு தடவை தானம்மா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் தானே கஷ்டப்பட்டு வரேன். அப்படியெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தானே இருந்தேன் என்று அவரும் சொன்னார். ஒரு தடவை தொலைச்சாலும் மொத்தமாக 10,000 ரூபா. சர்வ ஜாக்கிரதையாக தானே இருக்கணும். அங்கே என்னோட வேலை பார்த்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு நிற்கக்கூடாது என்று பொரிந்து தள்ளினாள் விமலா என்றுதான் சொல்ல வேண்டும். விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா என்று கதிரேசன் சொன்னான். ஆமாம், நீங்கள் தான் மெச்சிக்கணும். சும்மா தானே வீட்டில் இருக்காரு. காலையிலையும் சாயந்தரமும் குழந்தைங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வர சொன்னா, வயசான காலத்தில் என்னால் முடியலைன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறது. உருப்படியாக பண்ணிட்டு இருந்தது ரேஷனில் பொருள் வாங்குறதும் கரண்ட் பில் கட்டுறதும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலிருந்தும் ஜகா வாங்கிக்கலாம்ல? கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் என்று அவனும் சொன்னான். ஆமாம், நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம். இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோவில் இந்த கோவில்னு சுற்றிக்கிட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போட தான் நான் இருக்கேன்ல என்று சொன்னாள். ஏய், இப்போ என்ன பண்ணணுங்கிற என்று கத்த ஆரம்பித்தான். எரிச்சலுடனேயே கேட்டான் கதிரேசன். என் மேலே ஏன் எரிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு போய் விடுங்க. அப்பதான் நம்ம வீட்டோட அருமை தெரியும். என்ன மாப்பிள்ள, ஏதோ சூடான விவாதம் போல தெரியுது. சிவபூஜையில் கரடி நுழைஞ்சிருச்சோ? கேட்டபடியே வீட்டினுள் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயில்ல ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சா இல்லை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனால் 40ஓ 50ஓ கேட்பான்.
நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானம்மா. சரி சரி, இந்த பையில பழங்களும் சிப்ஸும் இருக்கு, குழந்தைங்க வந்தா கொடு. முதல்ல இதை போய் உள்ள வச்சுட்டு வா என்று சொன்னார். பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸை எடுத்து வந்தாள் விமலா என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா இந்தாங்க, ஜில்லுன்னு குடிங்க. அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாமா என்று அவரும் சொன்னார். ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா என்று கேட்டாள். இரண்டு உள்ளங்கையையும் ஒன்றோடு ஒன்று நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதித்தாற் போல பதிந்தன. விம்மி அழுது கொண்டே அப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனை பார்த்தார்கள். மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். பொறுங்க மாப்பிள்ள, நான் பேசி முடிச்சிடுறேன். பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான். ஆனா எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெத்தவங்களை விட்டு கொடுக்க கூடாது என்று சொன்னார். குடும்பத்துல முதல் மரியாதை அவங்களுக்கு தான், அதுக்கப்புறம்தான் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு. நீங்களோ சம்மந்தியோ அவளை அடிச்சா புருஷன் வீட்டில் எல்லோருமா சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி அவ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் நானும் ரெண்டு சாத்து சாத்து சாத்தணும்னா எவன் கேட்க போகிறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, வர்றேன் சம்மந்தி. காத்தாட நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று சொன்னார். என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா என்று அவரும் கேட்டார். இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா என்று சொன்னாள். ம், நீ நல்ல மனசோட இருக்கும்போது என்னை கூப்பிடு, அப்ப வந்து சாப்பாடே சாப்பிட்டு போறேன். கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்பந்தியை வாஞ்சியுடன் பார்த்தார் ராமநாதன் என்றான்.